அவர்களை இழிவுபடுத்தியிருக்கிற அமித்ஷா அவர்கள் பதவி விலகிட வேண்டும், அவர் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் ஆங்காங்கே வலுத்து வருகிறது. தலைவர் எழுச்சி தமிழரின் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொரு பகுதியிலும் ரயில் மறியல் போராட்டம் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை ஆங்காங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்க தென் சென்னை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இளையா அவர்களின் தலைமையில் சட்டமன்ற தொகுதியின் செயலாளர் தம்பி மதிவளன் அவர்களின் இங்க நெறியாள்களில் இந்த ஆர்ப்பாட்டம் இப்பொழுது வாழ்க வாழ்க வாழ்கவே புரட்சியாளர் அம்பேத்கர், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கரின் சட்டத்தை சட்டத்தை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
அவமதித்த அவமதித்த காட்டு மிராண்டி அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற.
அமைதியான ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. காவி கும்பல் நரேந்திர மோடி. பதவி விலகு, பதவி விலகு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பொது வழியில் மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற அமைதியான ஆர்ப்பாட்டம்.
புரட்சியாளர் என்று போற்றி உலகமே போற்றுகிற தலைவரை மிக சிறுமைப்படுத்துகிற அளவில் மிக ஒரு மோசமான ஒரு சூழலை உருவாக்கி.